சொல்ற?
தேவையில்லாம அவளுக்கு செலவு, தினமும் நைட் அவ கூட போன்ல ஒரே இலவு, கைக்கு வளையல், பொட்டு, பூ, கண்ணு, மை, சேலை, சட்டை, சுடிதாரு, பத்தாவது வரைக்கும் பாவாடை, பத்து கலர்ல வாங்கி கொடுத்த சட்டி. அவ கூட்டிட்டு போயிட்டா இன்னொருத்தனை கட்டி. என்னைய நினைச்சா எனக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு மச்சான். காரு ஏன் மூஞ்சில நானே துப்பிக்கலாம்ல இருக்கு. மானங்கட்ட வாழ்க்கை வாழ்ந்துருக்கான்டா இத்தனை நாள் நான். சை. சரி அதை விடு, நீ என்ன ஏதோ கல்யாணம் கவுதுன்னு சொல்லியிருந்த, எப்போ உனக்கு கல்யாணம், யாரு பொண்ணு, எந்த என்ன தகவல்ற?
சரி அதை இருக்கட்டும் மச்சான், இது வாழான்னு பாரு.
ம் அடடடடடடடா, திரும்பி எதுக்கு நம்ம சனியனை கண்ணு முன்னாடி கொண்டா காட்டுறோம், போடா.
இல்ல மச்சான், அவ கூட தான் எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொத்து.
மறக்காம வந்துரு மச்சான்.
ஏ எவனோ குடி போற வீடுக்கு நான் இத்தனை நாள் கண் முழிச்சு பால் காய்ச்சிருக்கேன்ல.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம் யார்?